வணக்கம் மக்களே, வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சற்று முன்பு திமுகவிற்கு தலைவராகவும் தமிழகத்திற்கு முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலின் தற்போது அவருடைய சோலி முடிந்திருக்கிறது. வாழ்நாள் முழுவதும் முதல்வர் ஸ்டாலினுக்கு சிறை. என்ன காரணத்திற்காக முதல்வர் ஸ்டாலினுக்கு வாழ்நாள் முழுவதும் சிறை? இதற்கான காரணம் யார்? அப்படி என்ன தப்பு செய்துவிட்டார் முதல்வர் ஸ்டாலின்? இதை பற்றின முழுமையான தகவல் தான் இந்த ஒரு வீடியோவில் தெளிவாக துல்லியமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பு நமது சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனேயே பக்கத்திலே ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ போட்டோம்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கி என்ன அரசியல் News, இன்றைக்கி என்ன அரசியல் அப்டேட்டுன்றதை தெளிவாக துல்லியமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பரபரப்பான அதிர்ச்சிகரமான ஒரு சோகமான தகவல் அப்படின்னு கூட சொல்லலாம் திமுகவை பொறுத்த வரைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, திமுகவிற்கு தலைவராகவும் திமுகவோட தலைவராகவும் தமிழகத்திற்கு முத முதல் முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டிருந்த ஒரு ஆலமரமாக நின்று கொண்டிருந்த முதல்வர் ஸ்டாலினுக்கு தற்போது அவருடைய சோலி முடிந்திருக்கிறது. என்ன காரணம்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கப்பா அப்படின்றீங்களா? கண்டிப்பாக சொல்கிறேன். என்ன நடந்தது அப்படின்னா, அமைச்சராக இருக்கும் துரைமுருகன், அதாவது திமு ஸ்டாலினோட அண்ணன் தான் அமைச்சராக இருக்கும் துரைமுருகன் அவர்கள், அவருடைய வீட்டில் வந்து அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து சோதனை போட்டிருந்தாங்க. சோதனை நடத்தியதில் வந்து ஐந்தாயிரம் கோடிக்கும் மேற்பட்ட மேற்பட்ட கருப்பு பணங்கள் வந்து சிக்கியிருக்கிறது. இந்த இந்த நாள இந்த ஐந்தாயிரம் கோடி கருப்பு பணங்கள் வந்து பார்த்திங்கன்னா முதல்வர் ஸ்டாலினோட பணம்ன்றதை தெளிவாக உறுதிப்படுத்திட்டாங்க அமலாக்கத்துறை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா விரைந்து வந்த அமலாக்கத்துறை முதல்வர் ஸ்டாலினை வந்து அதிரடியாக பார்த்திங்கன்னா அடித்து இழுத்து சென்றிருக்காங்க. அவரை வந்து பார்த்திங்கன்னா தனி அறையில் வச்சு அவர் வந்து விசாரிச்சும் போது இந்த ஐந்தாயிரம் கோடி என்னுடைய இதை தான், நான் கருப்பு பணம் தான், இந்த மாதிரி வந்து லஞ்சம் வாங்கி வச்சது தான் அப்படின்றத முதல்வர் ஸ்டாலினும் ஒப்புக்கொண்டார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதல்வர் ஸ்டாலின் வந்து கா வாழ்நாள் முழுவதுமே அவருக்கு சிறை தண்டனை என்பது தான் இதில் வந்து தெளிவாக தெளிவாக வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த தகவல் வந்து ஆளுநருக்கு உடனடியாக சென்றிருந்தது. சென்ற உடனே பார்த்தீங்கன்னாக்கா ஆளுநர் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவசர அவசரமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா துணை முதல்வராக வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கும் அவருடைய மகன், அதாவது வாரிசியல் அரசியல் பண்ணுறதுல இது ஒன்றும் புதுசு இல்லை, அவருடைய மகன் விளையாட்டுத்துறை அமைச்சராகவும் உதயநிதி அவர்களை வந்து பார்த்திங்கன்னா துணை முதலாக துணை முதல்வராக வந்து ஆளுநர் வந்து அவசர அவசரமாக நியமனம் செஞ்சு வச்சுட்டாங்க. ஸோ இந்த இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வாழ்நாள் முழுவதும் சிறை என்பது திமுகவின் தலைவருக்கு ஒரு பாதகமான செய்தின்னு கூட சொல்லலாம். அது இனிமேல் செந்தில் பாலாஜி மாதிரி வாழ் வெளியே வரவே முடியாதுன்றதை உறுதிப்படுத்துகிறாங்க அமலாக்கத்துறை. ஸோ இதுதான் இந்த வீடியோவில் நம்ம அப்டேட்டாக கொடுத்துருக்கிறது. திமுகவின் தலைவராகவும் முதல்வர், அதாவது தமிழகத்திற்கு முதல்வராகவும் திகழ்ந்து கொண்டிருந்த ஸ்டாலின் சோலி முடிந்தது. இதுதான் அப்டேட். அடுத்த வீடியோவில் தொடர்ச்சி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள்.